ஸ்ரீமன் மகாபூர்ண குரவே நமஹா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நம்முடைய மன்னார்கோவில் திருக்கோவிலிலே ஸ்ரீ ராஜகோபால சுவாமியினுடைய திருப்பவித்ர உற்சவம் இன்று தொடக்கமாக நாளை நாளை மறுநாள் காலங்கள் நடைபெற்று வருகிற மாசி இருபத்தைந்தாம் தேதி மார்ச் ஒன்பதாம் தேதி காலையிலே வாரிஷிக வருஷாபிஷேக உற்சவம் நடைபெறுகிறது. அப்பொழுது திருப்பவித்ர உற்சவத்தினுடைய சாற்றுமுறை நடைபெறுகிறது. அன்றைய தினம் குலசேகர ஆழ்வாருடைய அவதார நன்னாளான திருப்புனர்வசு என்று சொல்லக்கூடிய விசேஷ நன்னாள். அன்றைய தினம் ஸ்ரீ ராஜகோபால சுவாமி கோதா சமேத கருடாழ்வாரோடு கூட தெப்போற்சவம் கண்டளிக்கிறார். விசேஷமாக குலசேகர ஆழ்வார் எழுந்தருளி அந்த மாசி தெப்போற்சவமானது நம்முடைய திருக்கோவிலிலே நடைபெறுகிறது. அனைவரும் வந்து கோபாலனுடைய அருளையும் குலசேகர ஆழ்வாருடைய அருளையும் பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.